Hello guys, welcome to Gowsi and Kids family. School வந்து ரீஓப்பன் ஆக போகுது. அதனால் ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வந்து பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பேக் வந்து புதுசாக தான் வாங்குற மாதிரி இருந்தது. பேகு வந்து பார்த்திங்கன்னா நான் ரூபின் பிராண்ட் பேக் தான் வாங்கியிருந்தேன். அது கொஞ்சம் நல்லா வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம்னாலும் தாங்குது. அங்கேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா லஞ்ச் பேக்கும் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஆளுக்கு ஒரு கலருங்கிற மாதிரி பார்த்து வாங்கிட்டேன். அப்போ தான் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வராது. ஒரே கலரில் பார்த்து வாங்கிட்டேன்னா ரெண்டு பேரும் இது என் பேகு உன் பேகுன்னு அடிச்சுக்குவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலு, டிஃபன் பாக்ஸு எல்லாம் வாங்கியிருந்தோம். வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸு எல்லாத்துலேயுமே வந்து அவங்கவிங்க பேர் போட்டு வாங்கியாச்சு. அப்போ தான் வந்து அவங்க அவங்களோடது கரெக்டாக எடுத்துக்குவாங்க. ரெண்டுலேயுமே வந்துட்டு பேர் போட்டாச்சு. வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸ் எல்லாம் போன வருஷம் எதுவுமே வந்து வாங்கலை. எல்லாம் அதுக்கு முன்னாடி வாங்கினதே தான் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த ட்ரிப் எல்லாமே புதுசாக வாங்கிடலான்னு சொல்லிட்டு பேக்லேருந்து எல்லாமே வந்து புதுசாக வாங்கியாச்சு ரெண்டு பேர்த்துக்குமே. நீங்கள்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க இல்லை வாங்கிட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். டிஃபன் பாக்ஸும் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரியே வந்து எடுத்தாச்சு. பையனுக்கு கொஞ்சம் பெரிய சைஸும், பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் அதை விட ஒரு சுற்று சின்னதாக வந்து பார்த்து வாங்கியிருந்தேன். சாப்பாட்டுக்கு ஒரு கப்பு, குழம்புக்கு ஒரு கப்பு அந்த மாதிரி பார்த்து வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பூனும் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஸ்பூ ஸ்பூன் வந்து எப்படி தான் காணாமல் போகுதுன்னே தெரியல. எத்தனை வாங்கினாலும் வீட்டில் வந்து ஸ்பூனே இருக்க மாட்டேங்குது. ஸ்பூனும் பார்த்திங்கன்னா ஒரு டஜன் ஸ்பூன் வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸு. இது வந்து மூணு பாக்ஸ் வந்து நூற்றி அறுபது ரூபா அப்படின்னு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் தான் பார்த்து இந்த மூணு பாக்ஸும் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ வந்து பாப்பா ஸ்கூலில் வந்து நோட்டெல்லாம் வந்து ஒட்டுக்கா கொடுத்துருவாங்க. நோட்டு நோட்டுக்கு அட்டை போடுறதுக்கு ப்ரௌன் ஷீட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற போகிறப்ப பிள்ளைங்களுக்கு தேவையான பாக்ஸ் வந்து வாங்கிடலான்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆளுக்கு ஒரு பாக்ஸ் வந்து வாங்கிட்டேன். பிள்ளை வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா, அதனால் பிள்ளைக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு பையனுக்கு வந்து அதே மாடலில் கலர் வந்து மாற்றி வந்து எடுத்திருந்தேன். பையனுக்கும் பிள்ளைக்கும் அவங்க இங்கே ஸ்கூல்லேயே வந்து நோட் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம நோட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேட்டு தான் வந்து நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அட்டை போடணும். இன்னும் ஒரு டூ டேஸ் தான் இருக்குது ஸ்கூல் ஓப்பன் ஆகிறதுக்கு. அதுக்குள்ளே எல்லாம் அட்டை போட்டு ஃபினிஷ் பண்ணி வச்சா தான் அவங்க ஸ்கூலுக்கு போகிறப்ப வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.